ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வந்து பார்த்தீங்கன்னாக்கா இடுக்கி பிள்ளையார்கிட்ட வந்திருக்கோம். இடுக்கி பிள்ளையாரில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து க்யூவில் நிற்கிறாங்க. வெயிட் பண்ணுங்கள், க்யூவில் நின்றுட்டுருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இடுக்கி பிள்ளையார், திருவண்ணாமலை இடுக்கி பிள்ளையாருக்கு வந்து வந்திருக்கோம். இதோ க்யூவில் நிற்கிறாங்க பாருங்க, இதான் இடுக்கி பிள்ளையார், அருள்மிகு இடுக்கி பிள்ளையார் திருக்கோவில். க்யூவில் வந்து நிறைய பேர் நின்றுருக்காங்க, கூட்டமாக இருக்காங்க. இடுக்கி பிள்ளையார் முடிச்சுட்டு இந்த கிளம்பிட்டுருக்கோம். இன்னும் சற்று நேரத்தில் நம்ம பஸ் ஸ்டாண்டை வந்துடும். திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட் கிளம்பிடுவோம். Okay, bye, see you.